ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லட்சுமி ஐகிரிவாம் வாஸ்மிகி. ஒவ்வொருத்தருக்கு வந்து தசாபுக்திகள் வருது, மாறி மாறி வருது. சில தசா மாறி வருது, புத்தி மாறி வருது, சனி தசை வருதுன்றான், புதன் தசை வருதுன்றாங்க. ஆனால் இது என்ன நல்லது கொடுக்குமா, கெட்டது கொடுக்குமா, இது எப்படி பலன் கொடுக்கும், எந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்குன்றது கொஞ்சம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் அவங்கவுங்களுக்கு தெரியுது. முடிஞ்சதுக்கப்புறம் தான் சொல்லுது, இந்த புத்தி நல்லா கொடுத்தது, இந்த தசை நல்லா கொடுத்தது, இந்த தசையில் இந்த சனி தசையில் சுக்கிர புக்தி நல்லா கொடுத்ததுன்னுவான். இன்னும் பார்த்தா சுக்கிர தசையில் சனி புக்தி அவனுக்கு நல்லது கொடுக்காது. ஸோ இந்த மாதிரி திங்ஸ் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது? ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு பிரீதியான ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பூஜைகள் பண்ணால் அந்த நட்சத்திர சம்பந்தமான கோயில்கள் பூஜைகள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அங்கே அந்த நட்சத்திரத்தில் வழிபாடுகள் எல்லாம் பண்ணும். இப்போ ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் நான் என்னென்ன இது சொல்லிடுறேன். சூரியனுக்கு பிரீதியான நட்சத்திரம் அஸ்தம், சந்திரனுக்கு பிரியாத நட்சத்திரம் மிருகசிரிஷம், செவ்வாய்க்கு பிரீதியான நட்சத்திரம் உத்திராடம், புதன்கிழமை புதன் கிரகத்துக்கு பிரியாத நட்சத்திரம் அவிட்டம், குரு கிரகத்துக்கு பிரீதியான நட்சத்திரம் பூராடம், சுக்கிரனுக்கு பிரியாத நட்சத்திரம் மகம், ராகுவுக்கு பிரீதியான நட்சத்திரம் பரணி, கேதுவுக்கு பிரீதியான நட்சத்திரம் ஆயில்யம், சனிக்கு பிரீதியான நட்சத்திரம் ரேவதி. இது வந்து பிரியாத நட்சத்திரத்தில் ஜென்ம ஜெயந்தின்னு சொல்லுவோம். அது பேர் ஜெயந்தி. அதாவது அந்த நட்சத்திரங்கள் உருவான நாட்கள், அந்த உருவான நாட்கள் என்னவோ நீங்கள் அதை பார்க்கணும். அதை பார்த்துட்டு அதுலேருந்து நீங்கள் வந்து என்ன பரிகாரங்கள் பண்ணுறது, என்ன பண்ணணும். அந்த நட்சத்திரத்துக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணிங்கன்னா அந்த கிரகங்கள் உங்களுக்கு பலன்களை கொடுப்பாங்க. அதை நீங்கள் அனுபவத்தில் தான் கிராஸ் செக் பண்ணி செக் பண்ணணும். அதுக்கு சொல்கிறார். இருந்தாலும் நான் உங்களுக்கு அந்த நட்சத்திர நாள் வரும்பொழுது அர்ச்சனை, ஆராதனை, வழிபாடு, அன்னதானம், வஸ்திரதானம், பசுக்களுக்கு வாழைப்பழம் கொடுக்கறது எல்லாமே நீங்கள் பண்ணணும். உங்களால் எல்லாமே பண்ண முடியுன்றதெல்லாம் ப்ராக்டிக்கலாக இம்பாசிபிள், முடியாத காரியம். உங்களால் எது முடியுமோ நீங்கள் அதை செஞ்சாலே போதும். என்னால் எதுவுமே முடியலைன்னா கூட பரவாயில்ல, ரேஷன் கடை பச்சரிசியை வாங்கி அரிசி அரைச்சி அதில் வெல்லம் கலந்தோ நாட்டு சர்க்கரை கலந்தோ அரச மரத்தை சுற்றி போட்டாலோ அல்ல ஆலமரத்தை சுற்றி போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அரச மரத்தை சுற்றினாலும் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் ஆலமரத்தை சுற்றி போடும்பொழுது உங்களுக்கு சில வந்து தேவதைகள் வந்து அதை எடுத்து போகும். அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விதத்தில் கிடைக்கும். சாதாரண சில பேர் பார்க்கலாம், வாழ்க்கையில் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலாக போய் மாட்டிக்குவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க இதை பண்ணியிருப்பாங்க, பண்ண உடனே அவங்களுக்கு எங்கேருந்தோ ஒரு உதவி தானாக வந்து யாரோ ஒருத்தர் அன்னோன் பர்சன் வந்து ஹெல்ப் பண்ணி அவங்கள தூக்கி விட்டுடுவாங்க, காப்பாற்றுவாங்க. ஸோ ஆலமரத்துக்கு கீழே பச்சரிசி இது போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஓகே, இப்போ என்ன பண்ணுவோம், சனி தசை எடுப்போம். சனி தசைக்கு ஜெயந்தி நாள் வந்து ரேவதி. ஸோ அந்த நாளில் பூஜை பண்ணணும். அப்போ ஏன்னா சனி பகவானுக்கு பண்ணுறாங்க நிறைய பேர். என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக வந்து நான் சனி பகவானை ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. சனி பகவானுடைய குரு வந்து பைரவர், கால பைரவர். நீங்கள் சனி பகவானுடைய ஜெயந்தி அன்னைக்கு கால பைரவருக்கு பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும். அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்தில் ஜலம்னா தண்ணி, தண்ணிக்கு பக்கத்தில் ஆத்தங்கரையில் குளத்தங்கரையில் பெரிய இதில் இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் நீங்கள் பூஜை பண்ணாலும் உங்களுக்கு சனினால் ஏற்படக்கூடிய எல்லா விதமான என்டையராக தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். அதுக்கு அடுத்து சூரிய தசை. சூரிய தசை சூரியன் வந்து அஸ்த நட்சத்திரத்துக்கு பிரீதியானதால் சூரிய வழிபாடு பண்ணணும். சூரிய வழிபாடு பண்ணுறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயங்கள் கிடையாது. சிவன் கோயிலில் பண்ணணும். சிவன் கோயிலில் நீங்கள் காலையில் பண்ணுறது விசேஷம். அதால் அதுக்கட்டும் இல்லாமல் காலையில் சிகப்பு சூரியன் ஒன்று வரும். அந்த சிகப்பு சூரியனை தரிசனம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான என்டையராக தோஷங்கள் என்டையராக எல்லாமே கிளியர் ஆகும். காலங்காத்தால ரெண்டு கையும் மேலே தூக்கிட்டாலே போதும், சூரிய பகவான் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். சூரிய பகவானுக்கு ஒன்றே ஒன்று, காலையில் ரெண்டு கையும் மேலே தூக்கிடணும். அவருக்கு அதுதான் கேட்பார், நமஸ்காரம் தான் கேட்பார். அவருக்கு வேறு எந்த விதமான பலகாரமோ இல்லை வேறு திங்ஸோ ஆராதனையோ அர்ச்சனையோ எதுவுமே கேட்க மாட்டார். ரெண்டு கையும் மேலே தூக்கி என் காலில் விழுந்துட்டீங்கன்னா போதும், நான் உனக்கு எல்லா விதமான நல்லதும் செய்யணும் தான் சொல்லுவார் சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரிய நாராயண கோயில்னு சொல்லுவாங்க. சூரிய நாராயணனுக்கு சூரிய நாராயணன் நிற்கின்ற கோலத்திற்கும் அந்த கோயிலை விசேஷமாக பண்ணுவோம். அதுக்கடுத்து சந்திரதசை. சந்திரன் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு ஜெயந்தியானவர். அதால் சந்திரனை வந்து சந்திர மௌலீஸ்வரர் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அதில் நீங்கள் பண்ணலாம். அது இல்லைன்னா மூணாம் பிறையை வந்து நீங்கள் பார்த்து தரிசனம் பண்ண. மூணாம் பிறையில் கற்பூரம் ஏற்றி தீபம் காமிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அம்பாள் கோயிலுக்கு போகணும். மூணாம் பிறை அன்றைக்கி அம்பாள் கோயிலில் வழிபாடு பண்ணாலும், மிருகசிரீஷ நட்சத்திரம் அன்றைக்கி வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு சூரியனால் சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் என்டையராக நிவர்த்தி ஆகும். அதுக்கடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து உத்தராட நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஸோ அதுதான் அவருடைய ஜனத்தி. உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது கணபதி. செவ்வாய்க்கு வந்து கணபதி தான் ரொம்ப ரொம்ப பிரீதியான மனுஷன். ரெண்டாவது பூமாதேவி. பூமாதேவி எந்த கோயிலில் மகாவிஷ்ணுவோடு சேர்ந்துருக்காங்களோ அந்த கோயிலில் விசேஷமானது இருக்குது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மகாபலிபுரத்தில் பூமாதேவி அம்பாளே தாயார் அம்மாவாக இருக்கிறாங்க. ஸோ அந்த கோயிலை தரிசனம் பண்ணாலும் ரொம்ப விசேஷம். ஆனால் பூமாதேவி தான் விசேஷம், கணபதி தான் விசேஷம். எந்த கணபதி கோயிலில் போயிட்டு ஒன்றுமே வேணாம், ஒரு தலையை சுற்றி ஒரு தேங்காயை உடச்சி போட்டாலே உங்களுக்கு போதும். நீங்கள் பெருசாக வந்து ஒரு கற்பூரம் காமிச்சு கண்ணால் உங்களுக்கு பெரிய விஷயங்கள் எதுவும் தேவையில்லை. சுப்பிரமணியர் தரிசனம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செவ்வாயினால் ஏற்படக்கூடிய எல்லா விதமான என்டையரான தோஷங்கள். சரி, வீரபத்ர சாமியை கும்பிடுவாங்க, அதுவும் நல்லா ஒர்க் பண்ணும். செவ்வாய்க்கு வீரபத்ர சாமி நல்லா இருக்கும். அதுக்கடுத்து புதன். புதன் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் ஜெயந்தியானவர். ஸோ அவிட்டை வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அவிட்ட நட்சத்திரனுக்கு பெருமாள் நின்ற கோலம்னு ஒன்று இருக்குது. அந்த கோலத்தில் போய் பூஜை பண்ணணும். பெருமாள் நின்ற கோலத்தில் அவிட்ட நட்சத்திரம் அன்றைக்கி நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அந்த எஃபெக்ட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்கள் அவிட்ட செவ்வாயினால் ஏற்படக்கூடிய, இது புதனால் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும். புதனுக்கு ரொம்ப பிரீதியானது வந்து அலி நட்சத்திரம். அலிகளுக்கு அன்னதானம் கொடுக்கறது, வஸ்திரதானம் கொடுக்கறது, அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுத்தீங்கனாலே போதும். ஒரு 10 ரூபா கையில் கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா, அலிங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா புதனால் உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்கள், என்டையர் தோஷங்களும் கிளியர் ஆகிடும். அதை வந்து புதன்கிழமை அன்னைக்கு அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு பண்ணால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்து குரு. குருவுக்கு பிரீதியானது பூராட நட்சத்திரம். குருவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து அரச மர கணபதி தான். நிறைய பேர் சொல்லுவாங்க எல்லாரும் தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தின்னு. ஆனால் அரச மர கணபதியை போய் நீங்கள் காலையில் குரு வாரத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு 9 சுற்று 21 சுற்று இந்த மாதிரி சுற்றினீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய முழு பலன்கள் சுத்தமாக அருமையாக கிடைக்கும். குரு பகவானுடையது கிடைக்கும். ரெண்டாவது, குரு பகவானுக்கு ஜீவ சமாதி வழிபாடுகள் பண்ணணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எது ஜீவ சமாதி இருக்கோ அந்த ஜீவ சமாதி வழிபாடு பண்ணாலே உங்களுக்கு என்டையராக கிளியர் ஆகும். அரச மரத்து விநாயகர் வேறு எதுவுமே தேவையில்லை. குரு பகவானுடைய தசை நடக்கும்போது இதில் உங்களுக்கு எது முடியுமோ நீங்கள் அதை மட்டும் செய்யுங்க. ஆனால் குரு பகவானுக்கு பூராட நட்சத்திரம் அன்னைக்கு பண்ணணும். சுக்கிரனுக்கு வந்து சுக்கிரன் வந்து மகா நட்சத்திரத்தில் ஜெயந்தியானவர். அதால் பித்திருக்கள் சம்பந்தமான பூஜைகள், தோஷங்கள், திங்ஸு, பூஜைகள் சம்பந்தமான யமன் சம்பந்தமான தோஷங்கள், அந்த மாதிரி யமன் சம்பந்தமான யமன் வழிபட்ட சிவஸ்தலங்கள், இதெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா என்டையராக அது வந்து கிளியர் ஆகிடும் உங்களுக்கு. ஓகே. அதுக்கடுத்து ராகு. ராகு வந்து பரணி நட்சத்திரத்தில் ஜெயமானவர். பரணி நட்சத்திரத்தில் துர்க்கையை வணங்குவதோ இல்லை கால பைரவர் வணங்கி வந்தீங்கன்னா, ராகு திசையில் இருக்கக்கூடிய கால பைரவரையும் துர்கையும் வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து தோஷங்களும் என்டையராக இருக்கணும். நான் வைஷ்ணவா என்னால் முடியாதுன்னா சுதர்சன ஆழ்வார் பூஜை பண்ணுங்க. சுதர்சன ஆழ்வார் பூஜை பண்ணினாலும் உங்களுக்கு வந்து ராகுவினால் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் விலகிடும். ஆனால் நிறைய பேர் ஒரு நாகதேவதைகள் பண்ணுறாங்க. நாகதேவதைகள் ஓகே, அது இல்லைன்னு சொல்லு. ஆனால் கால பைரவர் கொடுக்குற அளவுக்கு ராகுவுடைய தோஷத்தை நீக்கிறது யாரும் கிடையாது. அதுக்கு அடுத்து கேது. கேதுக்கு வந்து ஆயில்ய நட்சத்திரம் ரொம்ப பிரீதியான நட்சத்திரம், ஞாபகம் வச்சுக்கணும். சயன பெருமாள். சயன பெருமாள்னா சயன பெருமானது படுத்துன்னு இருக்க பெருமாள். அவரை நீங்கள் தரிசனம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்டையராக எல்லா விதமான இதையும் கிளியர் பண்ணி கொடுத்துருவார் உங்களுக்கு. ஸோ அதை முக்கியமாக பண்ணணும். நரசிம்மர், சுதர்சன நரசிம்மர் பண்ணிங்கன்னா கேதுவுக்கும் என்டையர் ஆகும். கேது வந்து உங்களுக்கு எல்லா விதமான கேது தசை நடக்கும்போது எந்த கெடுதல்களும் எந்த இதுவும் ஏற்படாது, உங்களுக்கு அருமையாக இருக்கும். கணபதி வந்து ரொம்ப விசேஷமானது. ஸோ அது வந்து ஆயில் நட்சத்திரம் அன்னைக்கு பண்ணணும். அந்த கேதுவுக்கு உரிய இவர் வந்து அகத்தியர். அகத்தியர் வழிபட்ட சிவஸ்தலங்கள் எந்த ஸ்தலங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் பண்ணால் கேதுவினால் ஏற்படும் நிவர்த்தி ஆகும். அனைத்தும் நீங்கள் பண்ணி வழிபாடு செஞ்சு பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.